மூணு வருஷமா திரைக்கு வராம இருந்த விமலோட படவா திரைப்படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. படம் எப்படி இருக்குன்னு ரிவ்யூ பார்க்க வேண்டிய டைம்ல அந்த பட தயாரிப்பாளரோட மோசடி புகார் என்னாச்சுன்னு விசாரிக்க வச்சிருக்கு இந்த சம்பவம். களவாணி திரைப்படம் மூலமா ரசிகர்களோட பேராதரவை பெற்றவர் தான் நடிகர் விமல். கதாநாயகனா அறிமுகமாகறதுக்கு முன்னாடி சுமார் பத்து வருஷம் ஜூனியர் ஆர்டிஸ்டாவும் சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்லயும் பல திரைப்படங்கள்ல கூட்டத்துல ஒருத்தனா நடிச்சிருந்தாரு விமல். கஷ்டப்பட்டு ஹீரோவான விமலுக்கு அவரோட கரியரோட ஆரம்பம் அமோகமாதான் அமைஞ்சது. அவ்வளோ ஏன், இன்னைக்கு தமிழ் சினிமாவோட உச்ச நடிகர்களா உயர்ந்திருக்கக்கூடிய சிவகார்த்திகேயனும் சூரியும் கூட ஒரு காலத்துல விமல் படத்துல செகண்ட் ஹீரோவாவும் காமெடியனாவும் நடிச்சவங்க தான். ஆனா விமல் தொடர்ச்சியா பல தோல்வி படங்கள்ல நடிக்கவும் அவரோட மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமா சரிய ஆரம்பிச்சது. விமலோட பில்மோகிராஃபில அவர் முப்பது திரைப்படங்களுக்கும் மேல ஹீரோவா நடிச்சிருக்கிறதா
ஹே, கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்லை, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
குறிப்பிட்டிருந்தாலும் அதுல ஆடியன்ஸ கலகலக்க வச்சுக்கிட்ட படங்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல கூட இல்ல. இந்த சூழல்ல தான் சமீபத்துல வெளியான விலங்கு வெப் சீரிஸும் வெற்றிமாறன் பேனர்ல வெளியான சார் திரைப்படமும் மறுபடியும் விமலுக்கான மார்க்கெட்டை லேசா ஓபன் பண்ணியிருந்தது. விமல் இனி விலங்கு மாதிரியான நல்ல சப்ஜெக்ட்ல மட்டுமே நடிப்பாருன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில தான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி கிடப்புல போடப்பட்ட படவா என்கிற திரைப்படம் ரிலீஸ் ஆக போறதா அறிவிப்பு வெளியாச்சு. நடிகர்கள் விமல், சூரி, தேவதர்ஷினி உள்ளிட்ட பல நட்சத்திர பட்டாளங்கள் நடிச்சிருந்த படவா திரைப்படத்தை இசையமைப்பாளர் ஜான் பீட்டர் தயாரிச்சிருந்தார். படவா படத்தோட ப்ரொமோஷனுக்கு நடிகர் விமல் வரல, சூரி வரலன்னு அதோட தயாரிப்பாளர் பிரச்சனை பண்ண போறாருன்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா படவா பட தயாரிப்பாளர் மேலேயே மோசடி புகார் கொடுத்து இந்த கதையோட ட்விஸ்டே நான் தான் ஷாக் கொடுத்திருக்காங்க ஷைலஜா. சென்னை அம்பத்தூர் தொழிற்பேட்டையை சேர்ந்த ஷைலஜா படவா ப்ரொடியூசர் ஜான் பீட்டர் மேல ஆவடி காவல் ஆணையரக அலுவலகத்துல மோசடி புகார் கொடுத்திருக்காங்க. அது என்ன ஏதுன்னு விசாரிக்க நம்முடைய மதுரவாயல் செய்தியாளர் சுரேந்திரனை குற்றச்சரித்திரம் நிகழ்ச்சி குழு விசாரணையில களமிறக்குச்சு. படவா திரைப்படத்துடைய தயாரிப்பு பணிகளுக்காக ப்ரொடியூசர் ஜான் பீட்டர் ஷைலஜாவோட கணவர் மணிமாறன் என்பவர்கிட்ட இருந்து ரூபாய் பதிமூன்று லட்சம் கடன் வாங்கியிருக்காரு. பட வெளியீட்டுக்கு முன்னாடி அந்த பணத்தை திருப்பி கொடுக்கறதாவும், அப்படி செய்ய முடியலனா சிட்டி செங்கல்பட்டு விநியோகஸ்த உரிமைய உங்களுக்கே வழங்குறதாவும் ஜான் பீட்டர் மணிமாறனுக்கு வாக்குறுதி கொடுத்ததா சொல்லப்படுது. ஆனா மணிமாறன் உடல்நலக்குறைவு காரணமா சமீபத்துல காலமாகி இருக்காரு. இதை தொடர்ந்து படவா திரைப்படமும் ரிலீஸ் ஆகாம லேப்லயே முடங்கி போயிருக்கு. இந்த சூழல்ல நடிகர் சூரிக்கு இப்போ நல்ல மார்க்கெட் இருக்கிறதாலையும் நடிகர் விமலுக்கும் பாசிட்டிவான களம் இருக்கிறதாலையும் தயாரிப்பாளர் ஜான் பீட்டர் ரொம்பவே ரிஸ்க் எடுத்து படவா திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண முயற்சிகள் எடுத்திருக்காரு. ஆனா பேசியபடி மணிமாறன் ஃபேமிலிக்கு பணத்தை செட்டில் பண்ணாததால அவங்க தயாரிப்பாளர் சங்க தலைவர் முரளிக்கிட்டையும் புகார் அளிச்சிருக்காங்க. படவா திரைப்படம் ஏற்கனவே மூணு வருஷமா வெளியாகாம ப்ரொடியூசர் கடனாளியா ஆகிட்டாரு. அதனால கருணை உள்ளம் கொண்டு படம் ரிலீஸ் ஆன பிறகு பணத்தை வாங்கிக்கோங்கன்னு பஞ்சாயத்து பேசப்பட்டதா சொல்லப்படுது. ஆனா சீனாக்காரனை கூட சில நேரம் நம்பிடலாம், இந்த சினிமாக்காரனை மட்டும் நம்பவே கூடாதுன்னு பலரும் ஷைலஜா கிட்ட அட்வைஸ் சொல்லவும் அலர்ட்டான அவங்க ஆவடி ஆணையர்கிட்ட ஜான் பீட்டர் மேல மோசடி புகார் கொடுத்திருக்காங்க. இது தொடர்பா செய்தியாளர்களை சந்திச்ச ஷைலஜா தரப்பைச் சேர்ந்த மற்றொரு சினிமா தயாரிப்பாளரான மணிமாறன் பட விநியோக உரிமையை கொடுக்கறதா சொல்லி ஏமாத்திட்டதா குற்றம் சாட்டியிருக்காரு. படவா திரைப்படத்துக்கு ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்றத பொறுத்துதான் பாதிக்கப்பட்ட ஷைலஜாவுக்கு பணம் எப்ப கிடைக்குங்கிறது தெரிய வரும். சினிமா ஒரு கேம்பிளிங்னு சொல்றதுக்கு இந்த சம்பவமும் மற்றொரு உதாரணம்.